நல்ல செய்திகள் வரும். அதுக்கு இன்னும் பல நாட்கள் இருக்கிறது. அவசரப்பட வேண்டாம், பொறுமை காப்போம். நல்லது நடக்கும். நல்ல கூட்டணிகள் ஒன்று சேரும். ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்று சேருவார்கள். யார் ஒத்த கருத்துடையவர்கள் என்று கேட்டால் பதில் சொல்ல முடியாது. வாஜ்பாய் காலத்தில் திமுக கூட தான் பிஜேபியோட கூட்டணி இருந்தது.
ஒத்த கருத்துன்னு சொன்னீங்கன்னா தமிழகத்துல வந்து தவெக, தமிழக வெற்றி கழகம் அவங்களும் வந்து அரசுக்கு எதிரான ஒரு கருத்தோட தான் இருக்கிறாங்க. அவங்களும் இப்ப பாஜக கூட்டணியோட ஒன்னா வருவாங்க. தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவரும்
நான் தான் சொல்லிட்டேனே, தேர்தல் வந்து பாலிடிக்ஸில் 24 hours too late for decisions. அதனால் தற்போது தமாக உட்பட நான் நினைப்பது எல்லா கட்சிகளுக்கும் தங்களுடைய பலத்தை தேர்தலிலே காண்பிப்பதற்கு, கூட்டணிக்கு துணை நிற்பதற்கு, தங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய நேரம் இந்த நேரம். அதன் அடிப்படையிலே இது போன்ற கூட்டங்கள் நடைபெறுகிறது. ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் கேட்கிறதுக்கெல்லாம் நிச்சயமாக இன்னும் கால அவகாசம் எல்லா கட்சிக்கும் தேவைங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இன்னைக்கு தவெகவினுடைய செயல்பாடுகள் எப்படி நான் பாக்குறீங்க? தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய செயல்பாடு, ஏன்னா இப்போ கட்சி தொடங்கினதுல இருந்து அவங்க அது தொடர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அதே மாதிரி அரசுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுறது, அந்த மாதிரி இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் பொதுவாக தேர்தல், கட்சி, கூட்டணி எல்லா கட்சியும் புதுசாக ஆரம்பித்து தான் வந்தோம். இன்றைக்கி இருக்கிற தேசிய கட்சி தவிர பெரும்பாலான கட்சிகள் புதிய கட்சிகளாக மிக விமர்சையாக ஆரம்பித்து தான் வந்தோம் இன்றைக்கு. அதுபோல் புதிதாக ஆரம்பிக்கும் போது மிக விமர்சையாக எல்லா கட்சியும் தங்களுடைய பணியை செய்யத்தான் தூங்கும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. தேர்தல், வாக்கு, கூட்டணி, இறுதியாக முடிவெடுப்பவர்கள் வாக்காளர்கள் என்ற எஜமானர்கள் தான். அவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் கட்சியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்ற கூட்டணியாக இருக்க வேண்டும். அதை அவர்கள் எது தேர்ந்தெடுக்கிறார்களோ அதுதான் நம்பர் 1ஆக இருக்க முடியும்.